உறவுகளுக்குள்ள ஏற்படும் விரிசல் ஒரு சின்ன கீறல் மாதிரி தான் ஆரம்பிக்கும். ஆனா அதை கொஞ்சம் கவனிக்காம விட்டோம்னா ஆறாத வடுவாவே மாறிடும். இப்பேற்பட்ட உறவுகளை ஒரு பேஸ்ட் போட்டு ஒட்டுற மாதிரியான ஒரு ரகசியம் இருக்கு. அதை தான் இன்னைய கதையில நாம பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு அழகான கிராமத்துல சண்முகம் பார்வதிங்கிற தம்பதி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கதிர், மதன் அப்படிங்கிற இரண்டு மகன்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே திருமணம் ஆயிடுச்சு. ஒரே வீட்டுல கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு வராங்க. திருமணமாகி கொஞ்சம் வருஷங்களுக்கு எல்லாமே சரியாதான் போச்சு. ஆனா கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மனஸ்தாபம் ஏற்பட ஆரம்பிச்சது. மூத்த மகன் கதிர் பொறுப்பானவன், கொஞ்சம் அனுபவசாலியும் கூட. அதனாலயோ என்னவோ சண்முகத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுல எடுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை கதிர் தான் எடுப்பான். தந்தையான சண்முகமும் அதுக்கு ஆதரவா இருப்பாரு. இளைய மகனான மதன் இதை பெருசா எடுத்துக்கலனாலும் அவனுடைய மனைவிக்கு தன் புருஷனுக்கு இந்த வீட்டுல பெருசா மரியாதை இல்லையேன்னு தோண ஆரம்பிச்சது. இத பத்தி தன் கணவன் கிட்ட பல முறை பேசவும் செஞ்சா. சில விஷயங்களை நம்ம திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கும்போது அது உண்மையா இல்லைன்னா கூட நம்ம மனசு அதை நம்ப ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் தன் மனைவி சொல்றத கேட்டு கேட்டு மதனுக்குள்ளேயும் ஒரு சின்ன வருத்தம் ஏற்பட ஆரம்பிச்சது. இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு நாள் வீட்டுல நடக்க இருக்க விசேஷத்துக்கு சண்முகமும் அவருடைய மனைவியும் இரண்டு மருமகள்களுக்கும் பட்டு புடவை வாங்கிட்டு வராங்க. அதை எடுத்து பார்த்த இளைய மருமகளான ரம்யா, மூத்த மருமகளுக்கு மட்டும் என்னை விட 100 ரூபாய் வசதியான துணியை வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தன் கணவன் கிட்ட வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தா. இத கவனிச்ச மூத்த மருமகள் தனக்குன்னு வாங்கிட்டு வந்த பட்டு புடவையை எடுத்து, ரம்யா, இந்த கலர் உனக்கு ரொம்ப எடுப்பா இருக்கும், இந்த சேலை உனக்கு பிடிச்சிருந்தா இத நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கறா. ரம்யாவுக்கு ஈகோ பிரச்சனை. இவ கொடுத்து நம்ம அந்த சேலைய வாங்குறதான்னு, இல்லக்கா எனக்கு இந்த சேலை தான் பிடிச்சிருக்கு, நான் இதையே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றா. இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் மாமியாரான பார்வதி கவனிச்சுக்கிட்டு இருக்க தன் கணவன் கிட்டையும் இந்த பிரச்சனைகளை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறா. ஏற்கனவே தனது மகன்களுக்கிடையே ஒரு சில மனக்கசப்புகள் இருக்கிறத உணர்ந்த சண்முகம், பார்வதி, இதை நாம ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியணும். உறவுகளுக்குள்ள சின்னதா ஒரு விரிசல் வந்தாலே போதும், அது பூகம்பம் மாதிரி இந்த குடும்பத்தையே ரெண்டா உடைச்சிடும். இது ஆரம்பத்திலேயே நாம தான் சரி செய்யணும். அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனையும் இருக்கு அப்படின்னு தன்னுடைய யோசனைய பத்தி தன் மனைவி கிட்டையும் சொல்றாரு. ஒரு நாள் மாலை நேரத்துல தன்னுடைய இரண்டு மகன்களையும் கூப்பிட்டாரு சண்முகம். எப்பா கதிரு, மதனு, நம்ம தோட்டத்தோட முச்சந்தியில ஒரு பெரிய பழைய கிணறு இருக்கு. அதுல பெரிய புதையல் இருக்கிறதா என்னோட தாத்தா சொல்லி இருக்காரு. நானும் என்னோட அண்ணனும் அதை எடுக்க முயற்சி செஞ்சிருக்கோம். ஆனா எங்களுக்கு அந்த புதையல் கிடைக்கவே இல்லை. ஏன்னா அந்த புதையல் எடுக்கணும்னா ஒரு நிபந்தனை இருக்கு. அது என்னன்னா, அந்த கிணத்துக்கு பக்கத்துல நின்னோ இல்ல அந்த கிணத்துக்குள்ள போயோ நம்ம ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. நம்ம பேச்சு சத்தம் மட்டும் அங்க கேட்டுச்சுன்னா அந்த புதையல் நம்ம கண்ணுக்கு படாம மறைஞ்சே போயிடும். இன்னொரு விஷயத்தையும் உங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இத ஒரு முறை மட்டும்தான் முயற்சி செய்ய முடியும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த கிணத்தை தூர்வாரணும். உங்களால அந்த புதையலை எடுக்க முடியலன்னா அதுக்கப்புறம் உங்க பிள்ளைகள் ரெண்டு பேரும் அதை போய் சேர்ந்து எடுக்க பல வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னதும் சகோதரர்கள் இரண்டு பேருக்கும் அந்த புதையல் மேல ஒருவித ஆர்வமும் ஆசையும் ஏற்பட்டுச்சு. அடுத்த நாள் சகோதரர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து அந்த கிணத்தை தூர்வாடுற பணியில ஈடுபட்டாங்க. அண்ணனான கதிர் தான் அந்த கிணத்துக்குள்ள இறங்குறான். இளையவனான மதன் மேல இருந்து அந்த கயித்தை இறுக்கமா பிடிச்சுக்கிறான். கிணத்துக்குள்ள இறங்கிய கதிர் மூச்சு திணறும் போது மதன் பதறி போய் தண்ணீர் பாட்டில கொடுக்கறான். கதிருக்கு கால்ல அடிபட்டப்போ மதன் தன்கிட்ட இருந்த துண்டை கிழிச்சு கட்டுறான். பேசக்கூடாதுங்கிற நிபந்தனை இருந்தாலும் சகோதரர்கள் இரண்டு பேரும் கண்களால பேசிக்க ஆரம்பிச்சாங்க. மதனுக்கு தன் அண்ணன் கதிர் மேல இருந்த மனக்கசப்பும் நீங்குச்சு. அண்ணன் எனக்காக எவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். அண்ணனான கதிரும் தம்பி நம்ம மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு யோசிக்க ஆரம்பிச்சான். இப்படியே மாலை பொழுதும் வந்துச்சு. கிணறு சுத்தமானதுதான் மிச்சமே தவிர அதுல இருந்து எந்த புதையலும் கிடைக்கல. இத பத்தி தந்தையான சண்முகம் கிட்டையும் சொல்றாங்க. அப்பா, நீங்க சொன்ன மாதிரி அங்க எந்த புதையலும் இல்லையே அப்படின்னு ஒருவித ஏமாற்றத்தோட சொன்னதும் தந்தையான சண்முகம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அட, புதையல் கிடைத்து விட்டதே. காலையில் நீங்கள் போகும்போது இருந்த முகத்திற்கும் இப்போது இருக்கும் முகத்திற்கும் எவ்வளவு வித்தியாசம். உறவுகளுக்குள் மனக்கசப்பு வந்தால் ஒருவரை ஒருவர் காயப்படுத்தும் வார்த்தைகளை விட மௌனம் சிறந்தது. ஆனால் அந்த மௌனம் கூட ஒரு நாள் விரிசலை ஏற்படுத்தலாம். நீங்கள் இருவரும் மௌனமாக ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யும் போதுதான் மற்றவரின் அருமை புரியும். இதுதான் வாழ்க்கையின் உண்மையான புதையல். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதும் இல்லை, உறவுகளை மதிக்காதவன் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்ததாக சரித்திரமும் இல்லை அப்படின்னு தன்னுடைய தந்தை சொன்னதை கேட்ட பிறகுதான் ரெண்டு பேருக்குமே தன்னோட தவறு என்னங்கிறது புரிய வந்துச்சு. என்னதான் சண்முகம் தன்னுடைய மகன்களுக்கு பாடம் புகட்டி குடும்பத்தோட அமைதி நிலைய திருப்பினாலும் மூத்த மருமகளான சுதாவுக்கும் இளைய மருமகளான ரம்யாவுக்கும் இடையே இருந்த மனக்கசப்பு நீங்கவே இல்லை. அப்பதான் அந்த ஊர்ல சிறந்த இல்லத்தரசிக்கான ஒரு பெரிய போட்டி அறிவிக்கப்பட்டுச்சு. சமையல், குடும்ப நிர்வாகம் மற்றும் சமயோஜித அறிவுன்னு பல கட்டங்கள் கொண்ட அந்த போட்டியில சுதாவும் ரம்யாவும் தனித்தனியே கலந்துக்கிறாங்க. இப்படி பல சுற்றுகள் கடந்த பிறகு இறுதி போட்டிக்கு முன்னேறியது சுதாவும் ரம்யாவும் தான். அந்த கடைசி சுற்றுல ஒரு முழுமையான விருந்துணவை தயார் செய்யணும். அதுவும் ஒரு மணி நேரத்துக்குள்ள. போட்டி தொடங்கிடுச்சு. சுதாவும் ரம்யாவும் போட்டி போட்டுக்கிட்டு சமைக்க ஆரம்பிச்சாங்க. சமைச்சிட்டு இருக்கும் போதே ரம்யாவுக்கு உப்பும் நெய்யும் தீந்து போச்சு. அதை எப்படி சுதா கிட்ட கேக்குறதுங்கிற ஈகோ. ஆனா இத கவனிச்ச சுதா சட்டுன்னு தன்கிட்ட இருந்த உப்பையும் நெய்யையும் எடுத்து ரம்யா கிட்ட கொடுக்கறா. ஒரு கட்டத்துல சுதாவோட நெருப்பு அணைய பார்த்தப்போ ரம்யா தன்னுடைய வேலையை நிறுத்திட்டு சுதாவோட அடுப்ப சரி செஞ்சு கொடுத்தா. இப்படியே ஒரு வழியா போட்டியும் முடிஞ்சிருச்சு. இரண்டு பேருமே நல்ல ருசியான சமையலையே சமைச்சிருந்தாங்க. நடுவர்கள் அந்த உணவை சுவைச்சு பாக்குறாங்க. ரெண்டு பேருமே அற்புதமா சமைச்சிருந்தாங்க. யாருக்கு முதல் பரிசு கொடுக்கணுங்கிற குழப்பம் நடுவர்களுக்குள்ள வந்துச்சு. ஆனா யாரு முதல்ல முடிச்சதுங்கிற நேரத்தை கணக்கு பண்ணி பார்க்கும்போது சுதா தான் தன்னுடைய சமையலை முதல்ல முடிச்சிருந்தா. அதனால அவளுக்கே பரிசு கொடுக்கலான்னு முடிவெடுத்து அவதான் வெற்றியாளர்னு அறிவிக்கவும் செய்யறாங்க. அந்த மேடையில பெரிய தங்க பதக்கமும் 1,00,000 ரூபாய் பரிசு தொகையும் இருந்துச்சு. மேடை ஏறின சுதா மைக்க பிடிச்சு பேச ஆரம்பிச்சா. என்ன வெற்றியாளரா தேர்வு செஞ்சதுல எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனா அத முழு மனசோட என்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா என்னோட அடுப்பு பாதியிலேயே அணைஞ்சு போக இருந்துச்சு. அந்த சமயம் என் தங்கச்சி ரம்யா தான் எனக்கு உதவி செஞ்சா. சரியான சமயத்துல அவ எனக்கு உதவி செய்யலனா நான் இன்னைக்கு சமைச்சே இருக்க முடியாது. தன்னோட நேரத்தை செலவு செஞ்சு அவ எனக்கு உதவி செஞ்சதால தான் நான் என்னோட சமையலை முதல்ல முடிக்க முடிஞ்சது. உண்மையாவே இந்த போட்டியோட வெற்றியாளர் ரம்யா தான் அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசி முடிச்சா. சுதாவோட பேச்ச கேட்ட ரம்யா கண் கலங்கி போனா. உடனே சுதா கிட்ட இருந்த மைக்க வாங்கி இவ பேச ஆரம்பிச்சா. அக்காவுடைய பெருந்தனம் என்னங்கிறது அவங்க பேச்சிலேயே தெரியுது. நான் சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு உப்பும் நெய்யும் தீர்ந்து போச்சு. அந்த சமயம் அக்கா தன்னுடைய வேலைகளை அப்படியே விட்டுட்டு அந்த பொருள்களை எனக்காக எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க மட்டும் அப்படி செய்யாம இருந்திருந்தா இன்னைக்கு என்னால இந்த உணவை சமைச்சு இருக்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனா எனக்கு உதவி செய்யாம இருந்திருந்தா அக்கா முன்கூட்டியே தன்னோட சமையலை முடிச்சிருப்பாங்க. தங்கைக்காக தன் வெற்றியை விட்டு கொடுக்கிற மனசு என் அக்காவை தவிர வேற யாருக்குமே இருக்காது. என் அக்காவோட உண்மையான பாசம்தான் எனக்கு கிடைச்ச தங்க பதக்கம் அப்படின்னு சொல்லி சுதாவை இறுக்கமா கட்டிப்பிடிச்சுக்கிட்டா. அந்த கூட்டத்துல இருந்த சண்முகம் ஐயாவும் பார்வதி அம்மாவும் கண் கலங்கியபடி நெகிழ்ச்சியோட தன் மருமகள்களை பாக்குறாங்க. இறுதியா இவங்க பேச்ச கேட்ட நடுவர்கள், நாங்கள் தேடியது என்னவோ சிறந்த இல்லத்தரசியை தான். ஆனால் இங்கே சிறந்த இரண்டு இதயங்களை கண்டுள்ளோம். இந்த பரிசு உங்கள் சமையல் கலைக்கு மட்டுமல்ல, உங்கள் இருவரின் அன்பான இதயத்திற்கும் தான் அப்படின்னு சொல்லி அந்த பரிசை ரெண்டு பேருக்குமே கொடுக்கறாங்க. சுதாவும் ரம்யாவும் மகிழ்ச்சியோட அந்த பரிசை வாங்கிக்கிறாங்க. அந்த நொடியில இருந்தே அந்த வீட்டோட பழைய சந்தோஷம் திரும்ப ஆரம்பிச்சுது. உறவுகளுக்குள்ள இருக்க விரிசலை சரி செய்யறதுக்கான ஆயுதமும் ஒருத்தரை வெற்றி அடையறதுக்கான ஆயுதமும் அன்பு மட்டும்தான். அன்பான வார்த்தைகள் இரண்டு பேருக்கிடையே இருக்க கசப்பான அனுபவங்களையும் மாத்தும். பெரும்பாலானவங்க ஒருத்தர் மேல ஏதோ ஒரு மனக்கசப்பு ஏற்படும் போது ஒண்ணு வார்த்தைகளால கொட்டி தீர்த்துருவாங்க, இல்லனா மௌனமா இருப்பாங்க. மௌனமா இருக்கிறது என்னவோ பிரச்சனைகள் ஏற்படாம தடுக்கும் தான். ஆனா அந்த மௌனம் சில காலங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும். தொடர்ச்சியான மௌனம் கூட சில சமயங்கள்ல உறவுகளுக்குள்ள இருக்க விரிசலை பெருசுபடுத்தும். நீண்ட கால மௌனம் உறவுகளுக்குள்ள இடைவெளியையும் ஏற்படுத்தும். கோபத்தால நாம கொற்ற வார்த்தைகள் உறவுகளுக்குள்ள இருக்க சந்தோஷத்தை கெடுத்துரும். இதை ரெண்டுத்தையும் நாம நியூட்ரலா பேலன்ஸ் பண்ணணும்னா அப்பப்போ வர மனக்கசப்புகளை, பிரச்சனைகளை வாய் விட்டு பேசி அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும். இப்ப வர முக்கால்வாசியான பிரச்சனைகள் மனசு விட்டு உக்காந்து பேசினாலே தீர்ந்து போயிடும். ஆனா நாம தான் அதுக்கான நேரத்தையும் ஒதுக்குறது இல்ல, அந்த வாய்ப்புகளையும் கொடுக்கறது இல்ல. நிச்சயமா இந்த கதையை கேட்ட பிறகு உறவுகளுக்குள்ள ஏற்படக்கூடிய விரிசல்களை எப்படி சரி செய்யணுங்கிறத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ணுங்க.
உங்க சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும்னு நினைச்சா மறக்காம கையோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.